ஓம் சாய்ராம். ஷிரடியில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அடியவரை வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க சாய்ராம். மகல்சபதி ஐயா பாபாவோட ஒரு மிகப்பெரிய அடியவர். பாபா ஷிரடிக்கு இரண்டாவது முறையாக வரும்போது ஆவோ சாயி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு துவாரகாமாயில நைட்டு ஃபுல்லாக பாபா கூட இருந்த ஒரு மிகப்பெரிய அடியவர் தான் மகல்சபதி ஐயா. இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவங்களோட வீடை தான் சாய்ராம் பார்த்துட்ருக்கீங்க. அவங்களோட வீட்டில் பாபாவோட Kafni, பாபாவோட தண்டா, பாபா கொடுத்த ஊதி, மூணு சில்வர் காயினு, பாபாவோட பாதுகா, இது எல்லாமே பத்திரமா பாதுகாத்துட்டு வர்றாங்க. இது எல்லாமே முன்னாடி நாங்கள் போகிறப்ப தரிசனம் பண்ணுவோம். இப்போ பாபாவோட கஃப்னியை மட்டும் நீங்கள் இதில் தரிசனம் பண்ணுங்கள் சாய்ராம்.
சாய்ராம் ஓம் சாய்ராம். பாபாவோட மிகப்பெரிய அடியவரான மகல்சபதி ஐயா வீட்டில் பாபாவோட ஒரிஜினல் Kafni, அவர் போட்டிருந்த கஃப்னியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கஃப்னியை வந்து ரொம்ப பத்திரமா அவங்க வந்து இந்த கண்ணாடிக்குள்ளே வச்சு வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு பெட்டியில் வச்சு எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாமே தொட்டு தொட்டு பார்த்து ஒரு மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பத்திரமா இந்த கண்ணாடிக்குள்ளே வச்சு அப்படியே அழகாக வச்சுருக்காங்க. வர்றவங்களாம் அப்படியே பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க சாய்ராம்.